மரத்திலிருந்து விழும் ஒரு இலை கூட நான் இந்த இடத்தில்தான் இருந்தேன் என்று ஒரு தடத்தை வைத்து கொண்டு செல்கிறது.
ஆ ஆ சபாஸ்.
அதுபோல் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் நான் எதற்காக பிறந்தேன், என்ன செய்தேன், இந்த நாட்டுக்காக, என்னுடைய குடும்பத்திற்காக, சமூகத்திற்காக என்பதை விட்டு செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு, சமூக அக்கறையோடு இந்த சமூகத்திற்காக பல நல்ல காரியங்களை தன்னால் இயன்றதை ஒரு குழுவாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ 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
எங்கள் பணி இன்னும் தொடரும்.
சபாஸ். மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் இழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். அப்படி இருக்கணும்.
நடுவர் அவர்களே, ஆண் பிள்ளை பெண் பிள்ளை என்று நாம் பிரித்து பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆமாம்.
ஆனால் இப்பொழுது அரசாங்கமே சொல்லுகிறது, நாமே இருவர், நமக்கு எதற்கு ஒருவர்.
ஆ ஆ ஆமாம்.
இப்பொழுது குடும்ப கட்டுப்பாடு என்ற பெயரில் அநேக வீடுகளில் ஒரே ஒரு பிள்ளை மட்டும்தான் இருக்கிறது.
ஆ ஆ ஆமாம்.
இதில் நீங்கள் ஆண் பிள்ளை என்னை பார்க்கவில்லை என்றோ அல்லது பெண் பிள்ளை என்னை பார்க்கவில்லை என்றோ எந்த பெற்றோரும் குறை சொல்ல முடியாது.
ஆ ஆமாம்.
ஏனென்றால் இருப்பதே ஒரு பிள்ளை.
ஆ ஆமாம்.
இன்னொன்று காரியம், இந்த ஏற்கனவே பேசியவர்கள் சொன்னார்கள், பெண் பிள்ளைகள் தான் பெற்றோரை கவனிக்கிறார்கள் என்றும் ஆண் பிள்ளைகள் கவனிக்கவில்லை என்றும்.
ம் ஆ ஆ
அவர்கள் பேசியதை கேட்கும்போது ஆண் பிள்ளைகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக எங்கேயாவது அனுப்பிவிட வேண்டும் போல் அவர்கள் பேசினார்கள்.
ஆ ஆமாம்.
ஆனால்
ஒட்டுமொத்தமாக எங்கேயாவது கொண்டு போட்டுடலாம். ஆ வெள்ளம் வந்துட்டான்னா மட்டும் ஆம்பளை பிள்ளைய தேடுவாங்கல்ல, கொண்டு அந்த சைடில் விட்டு போ, யாப்போ யாப்போ போட்டு கொண்டு வரியாப்போ, அவன் பாம்பு போல தண்ணிக்குள்ளே தள்ளிட்டு போவான். பார்த்துருக்கிறீங்களா? இவன் அங்கே நின்று இந்த வெள்ளம் வரச்சில, புயல் வரச்சில, சுனாமி வரச்சில ஆம்பளை பிள்ளை வேணும் உங்களுக்கு. மற்ற நேரம்லாம் பொம்பளை பிள்ளை. ஆ
ஐயா, ஜான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை வேண்டும் என்று சொல்வார்கள்.
ஆ ஆமாம்.
அதுபோல் சொல்வார்கள், ஆண் பிள்ளை கடைசி காலத்தில் கொள்ளி வைப்பதற்காக ஒரு ஆண் பிள்ளை வேண்டும் என்று ஆண் பிள்ளையை பற்றி சொல்லி சொல்லி வளர்ப்பார்கள்.
ஆ ஆ
பெண் பிள்ளையை என்ன சொல்லுவார்கள்?
ஆமாம். ஆ
என்றாவது ஒரு நாள் இன்னொரு வீட்டுக்கு போக போகிறவள் தானே என்று சொல்லி அப்படியே பெண் பிள்ளையை வளர்ப்பார்கள்.
ஆ ஆமாம். ஆ அதாவது ஆம்பளை பிள்ளைக்கும் பொம்பளை பிள்ளைகளுக்கும் ஒரே வித்தியாசம்தான். ஆம்பளை பிள்ளை தனக்கு வீட்டில் கொல்லி வைப்பான் அப்பாவுக்கு, பொம்பளை பிள்ளை அடுத்த வீட்டில் போய் அங்கே கொல்லி வைப்பா. ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான்.
மொத்தத்தில் கொல்லி வைப்பு தான் நடக்கு நீ.
நடுவர் அவர்களே, அவர்கள் சொன்னார்கள் ஆண் பிள்ளைகள் 108இல் போகிறார்கள், 108இல் வருகிறார்கள் என்று.
ஆமாம்.
இது ஒரு ஆண் பிள்ளையின் குற்றம் அல்ல.
ஆ
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே.
ஆ ஆ ஆ
தாய் பெற்று தந்தை வளர்க்காவிட்டால் அது நாய் பெற்ற செல்வம் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள்.
ஆ சபாஸ் சபாஸ். ஆ
எனவே பிள்ளைகள் பெற்றோருடைய பேச்சை கேட்கவில்லை என்றால், இந்த சமூகத்திற்கு பயனில்லாமல் வாழ்கிறார்கள் என்றால் அதற்கு யார் காரணம்?
ஆ
பிள்ளை வளர்ப்பு சரியில்லை என்று சொல்லுவார்கள்.
தாய் சரியில்லை. ஆ
அதுபோல் ஒரு பாடல் பாடினார்கள்.
ஆ
நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன் இங்கு வந்து ஏன் பிறந்தாய் என்று.
ஆ
உண்மையிலே அது அவருடைய தப்பு.
ஆ
தான் பிறந்த காரணத்தை அறியாதவர் பிள்ளை பெற்றதே தப்பு.
பாவம் கண்ணதாசன் கேட்டிருந்தாருன்னு வச்சுக்க, நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை. அப்போ அவன் தான் நிழல் தருவாங்கிறது தகப்பனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆ
நான் MA படிக்கிற காலத்தில் என்னுடைய ஆசிரியர் ஒரு சம்பவத்தை சொன்னார்கள்.
ஆ
அவருக்கு 4 சகோதரிகள்.
ஆ
அவருடைய தாயாரை கிட்டத்தட்ட ஒரு 10 வருடத்திற்கு மேலாக தன்னோடு வைத்து அந்த ஆசிரியர் பராமரித்து வந்தார்.
ஆ ஆ ஆ
ஆனால் அந்த காலகட்டங்களில் அவருக்கு பிறந்த பெண் பிள்ளைகள் அந்த தாயாரை வந்து பார்க்கவில்லையாம்.
ஆ ஆ
ஆனால் தாயார் இறந்த அன்று இந்த பிள்ளைகள் வருகிறார்கள்.
ஆ ஆ
அதில் ஒரு கடைசி பெண் பிள்ளை ஓடி வந்தாளாம்.
ஆ ஆ
வாகனத்திலிருந்து இறங்கி வீட்டிற்கு ஓடி வந்து, என்ன பெத்த தாயே, என்னை விட்டுட்டு போயிட்டியே எங்க அம்மா அப்படின்னு இந்த ஆசிரியர் ஓடி வந்தார் கடும் கோபத்தோடு.
ஆ ஆ அந்த காப்பு எனக்கு தானே. ஆ ஆ
யாரும் அழக்கூடாது, சத்தம் மூச்சு கேட்கக்கூடாது என்று எச்சரித்தார்.
ஆ ம்
அவர் ஒரு வார்த்தை சொன்னார், இத்தனை ஆண்டுகளாக இந்த தாய் இந்த வீட்டில் இந்த அறைக்குள் முடங்கி கிடந்தாள், நீங்களெல்லாம் எங்கே போனீர்கள் என்று அந்த சகோதரிகளை பார்த்து கேட்டார்.
ஆ ஆ
இன்றைக்கு இந்த அவள் இறந்து விட்டால் நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள் என்று கடும் கோபத்தோடு பேசினார்.
ஆ
இன்னொரு வார்த்தை கூட சொன்னார், என்னை விட்டுட்டு போயிட்டியேன்னு நீ அலறிய தங்கச்சி, அம்மா எழுந்து யாரெல்லாம் என் கூட வரானா, எத்தனை பேர் போறீங்கன்னு கேட்டார்.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் பாசம் இருக்கிறது, நேசம் இருக்கிறது, எல்லாம் சொல்வதற்கு நன்றாக இருக்கிறது.
ஆ
ஆனால் நடைமுறையிலே நிறைய சிக்கல்கள் இருக்கிறது.
ம்
அதுதான் இங்கு பிரச்சனை.
ஆ
அதே மாதிரி இப்போ எங்க குடும்பத்தில் பாருங்க, எங்க அப்பா இறக்கும்போது, இறக்குறதுக்கு முன்னாடி அப்பப்போ என்ன கூப்பிட்டு சொல்லுவார், நீ இந்த வீட்டில் மூத்த மகன், மூத்த பையன், உனக்கு பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவார்.
ஆ ஆ ஆ ஆ
நீ தான் எனக்கு காலத்துக்கு பிறகு அம்மாவை பார்க்கணும், தம்பியை பார்க்கணும், தங்கச்சியை கெட்டி கொடுக்கணும், இந்த காரியத்தெல்லாம் என்னிடத்துல சொல்லுவார்.
ஆ ஆ சபாஷ். ஆ
ஆனால் அதெல்லாம் எனக்கு அப்போ பெருசாக தெரியாது.
ஆ
ஆனால் நான் கல்லூரி படிக்கிற காலத்திலே என்னுடைய தந்தை இறந்து விட்டார்.
ஆ
அப்பொழுது அது ஒரு சுமையாக எனக்கு தோன்றியது.
ஆ
பல நேரங்களிலே அதை தனிமையில் அமரும் போது இந்த குடும்ப சுமையை நாம் எப்படி சுமக்கப் போகிறோம் என்ற கவலை எனக்கு இருந்தது.
ஆ ஆ
நம்முடைய சமூகத்திலே, நம்முடைய ஊரில் ஒரு பழக்கம் இருக்கிறது.
ஆ
பெண் பிள்ளைகளை கெட்டி கொடுத்த பிறகுதான் ஆண் பிள்ளைகள் திருமணம் செய்ய வேண்டும்.
ஆ ஆமாம்.
எனக்கு பிறகு தம்பி, தம்பிக்கு பிறகு தங்கை.
ஆ ஆ
ஆனாலும் தங்கைக்கு தான் முதலாவது திருமணம், அதன் பிறகு தம்பிக்கு, அதன் பிறகுதான் நானே திருமணம் செய்தேன்.
ஆ ஆ சே சார், உங்களெல்லாம் தெய்வமாக கும்பிடணும் சார். தங்கச்சிக்கு முடிஞ்ச பிறகு கூட பரவாயில்ல, ஆனால் தம்பிக்கும் முடிச்சிருக்க பத்தியலா நீங்க.
ஸோ
இதுதான் சார் பெரிய மனசு.
இந்த குடும்ப பொறுப்பை சுமக்கிறோம்.
ம்.
அதற்காக ஆண்களுக்கு பாசம் இல்லை என்றோ ஆண்கள் பெற்றோரை பேணவில்லை என்றோ நாம் ஒட்டுமொத்தமாக சொல்லிவிட முடியாது.
ஆ ஆ
பொன்முடியார் எழுதிய புறநானூற்று பாடல் ஒன்று.
ஆ
ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிருவாள் அருஞ்சும முறுக்கி களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
இதிலே சொல்லப்பட்டிருக்கிற 5 பேரில் ஒரே ஒருவர் மட்டும் தாய், மற்ற அனைத்து கடமைகளும் மன்னர்க்கு, கொல்லர்க்கு, ஆண்களுக்கு, வீரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆ ஆ எல்லா கடமைகளும் ஆண்களுக்கு தான் சொல்லியிருக்கு. பெண்களுக்கு ஒரே ஒரு கடமை தான், சோறு பொங்கி தங்க தரணும்.
ஆண்களுக்கு இருக்கிறது. சமூகத்திலே
ஆ
ஆண்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்கிறது.
ஆ
இப்போ ஆண் பிள்ளை வந்து ஒரு பெற்றோரை கவனிக்கவில்லை என்றால் அதற்கு காரணம் பெண்கள் என்று நான் சொல்லுவேன்.
ஆ ஓ, இது சரியான பாயிண்ட்.
என்னுடைய நண்பர் ஒருவர் சென்னைக்கு வேலைக்காக சென்று விட்டார். அவருடைய தந்தையார் நாகர்கோவிலிலே தனிமையிலே இருந்தார்.
ஆ
ஊரிலே, சொந்த ஊரிலே தனிமையாக இருந்து விட்டார். ஆனால் இந்த மகன் தந்தையை அழைப்பார், அப்பா நீங்க வாருங்க, என்னோடு வந்து இருங்கள், நான் உங்களை கவனிக்கிறேன் என்று.
ம் ஆ
ஆனால் இவர் போவார், ஒரு மாதம் இருப்பார், வந்து விடுவார்.
ஆ
அவருக்கு அந்த நகர வாழ்க்கை சலித்து போனது.
பிடிக்கல. ஆ
ஏனென்றால் கணவனும் மனைவியும் வேலைக்கு சென்று விடுவார்கள், பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் பள்ளிக்கு சென்று விடுவார்கள்.
ஆ
இவரால் தனிமையாக அந்த நகரத்தில் ஒரு அப்பார்ட்மெண்டில் தங்கி வாழுவது அவருக்கு வெறுத்து விட்டது.
ஆ ஆ
அவருக்கு வெளியே போவதோ அல்லது அவருடைய நேரத்தை செலவழிப்பது மிகவும் கடினமாக இருந்தது. அதனால் ஊருக்கு திரும்ப வந்து விடுவார்.
ஆ
இப்படி வந்து ஊரிலேயே தங்கி தனிமையிலே இருந்து தன் காலத்தை கழித்து விட்டார்.
ஆ
இதில் ஆண்மகன் என்ன குற்றம் செய்தார் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த ஆண்மகன் தன்னுடைய வேலையை விட்டுவிட்டு சொந்த ஊரிலே வந்து இருந்தால் இந்த தகப்பனாரை கவனிக்கலாம்.
ஆ ஆ
அல்லாவிட்டால் இந்த தகப்பனாரை அவர் யாரையாவது வைத்துத்தான் கவனிக்க முடியும்.
ஆ ஆ
இங்கிலாந்து போன்ற வெளிநாடுகளிலே வயதானவர்களை கவனிக்க அரசாங்கமே முதியோர் இல்லங்களை வைத்திருக்கிறது.
ம் ஓஹோ, அப்போ இந்தியா அப்படி செய்யலாம்.
அது அவர்களுடைய வயதான காலத்தை அவர்கள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் கழிக்க வேண்டும் என்பதில் அரசே அக்கறை கொள்கிறது.
ஆ ஆ
இதை வந்து தவறு என்று சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை.
ஆ.
அதுபோல இரண்டாவது மனைவி, நல்ல ஒரு மனைவி அமைந்தால் அந்த குடும்பம் உண்மையிலே பெற்றோரை கவனிப்பதில் எந்த பிரச்சனையும் வராது.
ஆ. ஆ.
மனைவிக்கு இதில் பங்கு இருக்கிறது. மாமியார் மருமகள் சண்டை இன்றைக்கு பெரிய பிரச்சனையா இருக்கிறது.
ஆ.
இரண்டு வீட்டில் 4 ஆண்கள் கூட சேர்ந்து வாழ்ந்து விடுவார்கள்.
ஆ.
ஆனால் 2 பெண்களால் ஒத்து போக முடியவில்லை.
ஆ.
எனக்கு வேலை கிடைத்தது லஞ்ச ஒழிப்பு துறையில்.
ஆ. ஆ.
கடைசி வரியில் அவன் எழுதுகிறான், 10 லட்சம் லஞ்சம் கொடுத்தவுடன்.
ஆ.
எனவே ஆண் பிள்ளைகள் இந்த பெற்றோரை கவனிக்காமல் இருப்பதற்கு காரணம் வந்து இந்த சமூகம், குடும்பத்தில் வருகிற பெண் பிள்ளைகள், பெற்றோருடைய வளர்ப்பு போன்ற காரணிகளும் அமைவதால் அவர்களால் பெற்றோரை சரியாக கவனிக்க முடியவில்லை.
ஆ. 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 ஆ.
மற்றபடி பெற்றோரை ஆண் பிள்ளைகள் நன்றாக கவனிப்பார்கள், கவனிக்கிறார்கள் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சபா.